நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது ஏழாம் பாவத்தை அடைந்த கிரகங்களினால் உண்டாகும் பலன்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த ஏழாம் பாவத்தில் சூரிய பகவான் இருந்தால் அவன் ஏழையாகவும் பிறரால் அவமதிக்கப்பட்டவனாகவும் விகாரமான சரீரத்தை உடையவனாகவும் கடவுள் பக்தி உடையவனாகவும் நோயுற்றவனாகவும் அரசாங்கத்தால் சிறை வைக்கப்பட்டு மிகுந்த துன்பத்தை அனுபவிப்பவனாகவும் கெட்ட வழியில் செல்வத்தில் ஈடுபாடு உடையவனாகவும் பெண்களை வெறுப்பவனுமாக இருப்பான். அந்த ஏழாம் இடத்தில் வளர்பிறை சந்திரன் இருந்தால் பகைவரால் எதிர்க்க முடியாதவனாகவும் சுக அனுபவம் உடையவனாகவும் அழகான உடற்கட்டு உடையவனாகவும் சிற்றின்ப பிரியனாகவும், அதேபோல் தேய்பிறை சந்திரன் இருந்தால் அவன் ஏழையாகவும் வியாதியால் பீடிக்கப்பட்டவனாகவும் இருப்பான். அந்த ஏழாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருந்தால் மனைவி எற்றவனாகவும் மனைவி இழந்தவனாகவும் வியாதியால் பீடிக்கப்பட்டவனாகவும் கெட்ட வழியில் செல்பவனாகவும் எந்த வயது உடைய பெண்களுக்கும் துன்பத்தை கொடுப்பவனாகவும் பாபம் செய்பவனாகவும் பெண்களிடம் மிகுந்த ஈடுபாடு உடையவனாகவும் மிகவும் காமுகனாகவும் பித்தம் அதிகமுள்ள சரீரத்தை உடையவனாகவும் இருப்பான். ஏழையாகவும் பலவித தொந்தரவுகளினால் தாபம் அடைந்தவனாகவும் வாடின மேனியை உடையவனாகவும் இருப்பான். அதேபோல் இந்த ஏழாம் இடத்தில் புதன் பகவான் இருந்தால் நல்ல அறிவுள்ளவனாகவும் தன்னை நன்கு அலங்கரித்து கொள்பவனாகவும் நல்ல குலத்தில் தோன்றாதவளும் கலகம் செய்வதையே சுபாவமாக உடையவளும் பலதரப்பட்ட சிந்தனை உடையவளுமான மனைவியை அவன் அடைவான். அந்த ஏழாம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் அழகானவனாகவும் அழகான மனைவியை உடையவனாகவும் தந்தையை காட்டிலும் சிறந்த குணங்களை உடையவனாகவும் நல்ல பேச்சாளராகவும் கவியாகவும் எங்கும் தலைமை ஸ்தானத்தை வைப்பவனாகவும் மேதாவியாகவும் மிக்க புகழ்பெற்றவனாகவும் இருப்பான். அந்த ஏழாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருந்தால் மிகவும் அழகான மனைவியை அடைந்து மிகவும் சௌக்கியத்தை அனுபவிப்பவனாகவும் மிகுந்த செல்வத்தை உடையவனாகவும் எவரிடமும் சண்டை சச்சரவு முதலியவற்றை ஏற்படுத்தி கொள்ளாதவனாகவும் எப்பொழுதும் மனைவி மக்கள் வீடு நிலம் ஐஸ்வர்யம் புகழ் முதலான சௌபாக்கியத்துடன் இருப்பான். அந்த ஏழாம் இடத்தில் சனீஸ்வர பகவான் இருந்தால் எப்பொழுதும் நோயுற்றவனாகவும் மனைவியை இழந்தவனாகவும் ஏழையாகவும் அருவருப்பான தோற்றம் உடையவனாகவும் பாபம் செய்பவனாகவும் பல இழிவான தொழிலை செய்பவனாகவும் இருப்பான். அந்த ஏழாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் மனைவியை இழந்தவனாகவும் விசாலமான புத்தியை உடையவனாகவும் பல நற்பணிகளை செய்ய முற்படுகின்றவனாகவும் மந்திர சாஸ்திரங்களில் ஈடுபட்டு அதற்கான தீஷா பெற்றவனாகவும் சுதந்திரமானவனாகவும் கால் கண் பல் இவைகளில் நோய் உடையவனாகவும் கெட்ட புத்தி உடையவனாகவும் பிறரால் இகழ்த்தப்பட்ட செயலை உடைய செய்பவனாகவும் இருப்பான். மேலும் இந்த ராகு ஏழாம் பாவத்தில் இருந்தால் கெட்ட குணமுள்ள மனைவியை உடையவனாகவும் பலமற்றவனாகவும் கெட்ட புத்தி உடையவனாகவும் எப்பொழுதும் கோபம் உடையவனாகவும் மதம் கொண்டவனாகவும் பைத்தியம் கொண்டவனாகவும் எக்காரியத்திலும் கவனமற்றவனாகவும் இருப்பான். அந்த ஏழாம் இடத்தில் கேது பகவான் இருந்தால் பிறரால் நிந்திக்கப்பட்டவனாகவும் அடிமையாகவும் தாசியை காதலிப்பவனாகவும் பொறாமைத்தனம் உடையவனாகவும் இளைத்த மேனியை உடையவனாகவும் அருவருக்கத்தக்க குணம் உடையவனாகவும் இருப்பான். ஆகையால் இந்த ஏழாம் இடத்தில் கிரகங்கள் இருந்தால் எப்படி எப்படி பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றியெல்லாம் நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.